வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி தேடி தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ராயபுரம் ஆர் மனோகர் எம்பி அவர்கள் இது உங்கள் இல்லங்கள்.
வடசென்னை பாராளுமன்றத்தின் வேட்பாளர் திரு ராயபுரம் ஆர் மனோ அவர்களை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் அண்ணன் மாதாவரம் மூர்த்தி அவர்களும் திரு கே குப்பன் அவர்களும் இதோ உங்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அண்ணன் திரு ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் திரு ராயபுரம் ஆர் மனோகர் அவர்கள் வடசென்னை பகுதியிலே பிறந்து வாழ்கின்றவர். நம்முடைய தொகுதி அம்மா என்பவர் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் அண்ணன் ராயபுரம் மனோ அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு வீடு வீடாக வீடு வீடாக உங்கள் இல்லங்களை நாடி உள்ளங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அன்பு சொந்தங்களே, இதே போன்று புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலத்தில் அண்ணன் ராயபுரம் மனோ அவர்கள் போங்க, போங்க.
அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களுடைய குறைகள் எல்லாம் நிச்சயம் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கும் நேரத்தில் உங்களுடைய அனைத்து அடிப்படை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு காணப்படும் என்ற வாக்குறுதியை நான் நிச்சயம் உங்களுக்கு வழங்குகின்றேன். நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு என்னை நான் அர்ப்பணித்து உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கு நிச்சயம் பாடுபடுவேன் என்ற உறுதியை நான் இங்கு அளிக்கின்றேன்.
சின்னமா இரட்டை இலை. கம்யூனிஸ்ட் என்பது புரட்சி தலைவருடைய சின்னமா இரட்டை இலை. இங்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மனோகருடைய சின்னமா இரட்டை இலை. இரட்டை இலை என்பது பாதுகாப்பு.
ஏம்பா அந்த பேண்டு பேண்டு சொல்படை தம்பி, டேய் பேண்டு நிறுத்து பேண்டா.
இரட்டை இலை என்பது ஜனநாயகத்தை.
நீங்க எல்லாம் கட்சிக்காரங்க இருந்தால் கூட பொதுமக்களும் இங்கே இருப்பீங்க. ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் ஏன் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும்? இப்போ அமோனியா பாதிச்சு தொண்ணூறு நாளாக எல்லா ஊரும் சேர்ந்து முப்பத்தி மூணு ஊர் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் கண்ணு நாள் இருக்கீங்களா? இதில் இதில் இருக்கீங்களா? இருக்கீங்களா? இப்போ இந்த இந்த அரசாங்கம் நம்மளை கண்டுக்குச்சா?
கண்டுக்கிட்டா இல்லை இல்லை. இப்போ இந்த அரசாங்கத்துக்கு எதிராக.
உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் Royapuram R Mano M Tech S P அவர்கள் இதோ உங்கள் இல்லங்களை நாடி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதை. அண்ணன் ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். பல நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடல் ரூபாய் கொடுக்குறாங்க. இவற்றையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் வாக்காளர் பெருமக்களை. அம்மா உணவகத்தில் சாப்பிட வரவங்ககிட்டலாம் சொல்லுங்க இந்த செய்தியை என்று உங்களை மன்றாடி கேட்டு உங்கள் பொன்னான வாக்குகளை, விலை மதிக்க முடியாத வாக்குகளை இரட்டை இலை சின்ன மின்சார கட்டணம் நானூறு சதவிகிதம் உயர்த்தி சொத்து வரியை ஏற்றிட்டான். விலைவாசி விண்ணை தொடுகிற அளவிற்கு உயர்த்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, விலை மதிக்க முடியாத வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு.
பேர் பேரன்புமிக்க மூன்றாவது வட்டத்தில் அன்னை சிவகாமி நகர் பகுதியில் வேட்பாளர் அவர்களுக்கு பாலமுருகன் அவர்களும் வட்ட செயலாளர் பாலமுருகன் அவர்கள் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராயபுரம் மனோ அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பையும் சால்வை அணிவித்து, அதே போல மாவட்ட பிரதிநிதி மணிவண்ணன் அவர்களுக்கும் சந்தன மாலை அணிவிக்கின்றார் வேட்பாளர் அவர்களின் சார்பாக அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏப்பா பைக்கெல்லாம் வந்தா அந்த ஆட்டோ பேண்ட் வாங்கறதுக்கு முன்னாடி போங்க, பேண்டுக்கு முன்னாடி போங்க.
கோரிக்கை மாலையும் பெண்களுக்கும் அமைத்து கொடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில், அம்மா ஆட்சியில் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கொடுக்கப்பட்டது. இந்த பகுதி வாழ் மக்களுக்கு பாதாள சாக்கடை வழங்கப்பட்டது. அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி.